ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் virat kohli மற்றும் ஆஸ்திரேலிய துவக்க இளம் ஆட்டக்காரரான sam konstas இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடந்த மோதல் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் ஐசிசி பார்த்தீங்கன்னா தற்போது virat kohli அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல் தற்போது sam konstas அவர்கள் virat kohli அவர்களோடு ஏற்பட்ட மோதல் தொடர்பாக தற்போது பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நான்காவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று கொண்டு இருக்குது. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா தற்போது ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறுது. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா அணியில் பார்த்தீங்கன்னா அந்த அணியின் துவக்க ஆட்டக்காரராக மெக்ஸ்வீனி அவர்களுக்கு பதிலாக இளம் ஆட்டக்காரராக 19 வயது நிரம்பிய sam konstas அவர்கள் களமிறங்கினாங்க. இந்த போட்டியில் அவங்க ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பும்ரா அவர்களுடைய ஒரே ஓவரில் 18 ரன்களை விளாசினாங்க. மற்றொரு ஓவரில் பும்ரா அவர்களுடைய ஓவர்லேயே 14 ரன்களை விளாசினாங்க. இவங்க பும்ரா ஓவரில் மட்டுமே 2 சிக்ஸர்களை விளாசி இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1400க்கும் அதிகமான நாட்களுக்கு பிறகு 4400க்கும் அதிகமான பால்களுக்கு பிறகு தற்போது பும்ரா அவர்கள் டெஸ்ட் போட்டியில் முதல் முறையாக அவங்க சிக்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. பும்ரா அவர்களுடைய இந்த ஒரு சாதனை பார்த்தீங்கன்னா தற்போது முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். sam konstas அவர்கள் பார்த்தீங்கன்னா 65 பந்தில் 60 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. அதில் 6 பவுண்டரி 2 சிக்ஸர்கள் அடங்கும். அதே போல் கவாஜா 57 ரன்களும், லபுச்சாகனே 72 ரன்களும், ஸ்டீவ் ஸ்மித் 68 ரன்களும் வந்து எடுத்திருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித்தும் pat cummins இவங்க இரண்டு பேரும் களத்தில் வந்து இருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது ஆட்டத்தின் இடையில பார்த்தீங்கன்னா இந்திய வீரரான virat kohli மற்றும் ஆஸ்திரேலிய துவக்க ஆட்டக்காரரான sam konstas இவங்க இரண்டு பேரும் மைதானத்தில் ஓவர்களுக்கு இடையே எண்டு மாறும்போது அவங்க நேருக்கு நேராக மோதிக்கொண்ட சம்பவம் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. virat kohli அவர்கள் பாலை கையில் எடுத்து நடந்து போயிட்டு இருக்கும்போது sam konstas தன்னுடைய கையுறையை கலட்டி மாட்டி கொண்டு வந்தாங்க. இரண்டு பேரும் நேருக்கு எதிராக வரும்போது இரண்டு பேருமே பார்க்காம அருகில் போகும்போது இரண்டு பேரும் வந்து மேலே மோதிக்கிட்டாங்க. இதனால் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் வந்து ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு எதிரணி வீரரான கவாஜா மற்றும் கள நடுவர்கள் வந்து இரண்டு பேரையும் சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளியாகி அனைவருமே virat kohli அவர்கள் மீது விமர்சனத்தை வச்சாங்க. ஒரு இளம் வீரர்கிட்ட இப்படியே நடந்து கொள்வது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. உங்களுடைய கோவத்தை எல்லாம் நீங்கள் ஆட்டத்தில் பேட்டிங் பண்ணும்போது காட்டணும், இது போன்ற 19 வயது நிரம்பிய இளம் வீரர்கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா virat kohli மீது குற்றம் சுமத்தி இருந்தாங்க. இந்த நிலைமையில ஐசிசி இந்த விவகாரத்தில் தலையிட்டு தற்போது virat kohli அவர்களுக்கு போட்டி ஊதியத்தில் இருந்து 20% தற்போது ஃபைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் முன்னாள் வீரரான சுனில் கவாஸ்கர் அவர்களும் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் தான் தற்போது குறை சொல்லியிருக்காங்க. ஆனால் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட இந்த இளம் வீரரான sam konstas என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நிகழ்வு நடைபெறும்போது இரண்டு பேருமே நேருக்கு நேராக பார்த்து கொள்ளவில்லை. நான் வந்து நேராக பார்த்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக kohli மேலே வந்து மோதி இருக்க மாட்டேன். என்னுடைய இளம் வயதில் இருந்தே virat kohli அவர்களை பார்த்து நான் விளையாடிக்கிட்டு இருக்கேன். அவங்கள போல அக்ரஸனாக விளையாட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய குறிக்கோள். தற்போது அவருக்கு எதிராகவே விளையாட வாய்ப்பு கிடைத்திருப்பது என்னுடைய வாழ்நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு தற்போது sam konstas சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க virat kohli அவர்களோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.